ரெண்டு தொகுதிகள் சொல்றாங்க. ஒன்று திருச்சி கிழக்கு, இரண்டாவது விருகம்பாக்கம். இந்த ரெண்டு தொகுதிகளை தான் வந்து ரொம்ப இது கன்ஃபார்ம்டா சொல்றாங்க. இதை தவிர வேதாரண்யம், வேளச்சேரி இப்படி சில தொகுதிகளை சொல்றாங்க. விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டியில அவங்க மாநாடு நடந்தது. அதனால அந்த மாதிரி சில தொகுதிகளும் சொல்றாங்க.
நீங்க சொல்ற தொகுதிகளில் வந்து அந்த திருச்சியை விட்டீங்கன்னா எல்லாமே வீல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு.
Virugambakkam Sali Gramam state bank colony மூணாவது தெரு, அங்கதான் அவருடைய எஸ்ஏசியோடைய வீடு. அந்த வீட்டில் தான் விஜய் வந்து வளர்ந்தது. அதனால அந்த தொகுதி வந்து அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஏரியாவில் உள்ளவங்க இப்போ கூட சொல்றாங்க விஜய் இங்கே ரெகுலராக சுத்துவார் அப்படின்ட்டு. அந்த வீட்டு மாடியில் தான் எஸ்ஏசியோட அம்மா இருந்திருக்காங்க. அந்த வீட்டில் எப்பயுமே கூட்டம் வரும். ஏன்னா எஸ்ஏசி வந்து நிறைய நீதிக்கு தண்டனை எல்லாம் எடுத்த காலம் அது. அங்கே வந்து நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்கும் டைரக்டரை பார்க்கறதுக்கு. இன்னொரு பக்கம் அவங்க எஸ்ஏசியோட அம்மா வந்து பெந்தகோஸ்ட் பிரிவை சேர்ந்தவங்க, ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் அவங்க. அதனால இந்த வெள்ளையோட அணிந்த பெண்கள்லாம் நிறைய பேர் மாடிக்கு வந்துட்டே இருப்பாங்க. அதனால எப்போ பார்த்தாலும் அவங்க வீடு வந்து பரபரப்பாகவே இருக்குமா.
சென்னையை பற்றி சொல்லும்போது எப்பவுமே சொல்லுவாங்க, சென்னை வந்து திமுகவோட கோட்டை அப்படிங்கிறதா பேர்.
ம்
அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆரே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பரங்கி மேலே நின்னா கூட திமுகலேருந்து பிரிஞ்சு அவர் தனியாக நிற்கும் போது வந்து அவர் சென்னை விட்டு வெளியே போயிட்டார். பிறகு திமுக கோட்டை அப்படிங்கிறதுல ஒரு உடைப்பை ஏற்படுத்தினவங்க ஜெயலலிதா தான். அவங்க தான் அப்புறம் ஆர்கே நகரில் கூட வந்து நின்னாங்க வந்து.
ம் ம்
இப்போ திரும்பவும் அது திமுக கோட்டையாக தான் இருக்குது. வந்து பதினாறு தொகுதியிலும் பதினாறு தொகுதியுமே திமுக கையில் தான் இருக்குது. அதில் குறிப்பாக விருகம்பாக்கமும் கூட திமுக கையில் தான் இருக்குது. ஒரு திமுக கோட்டைக்குள்ளே விஜய் நிற்கிறத வந்து ஒரு ஒரு துணிஞ்சு எடுக்கிற ஒரு முடிவுன்னு பார்க்கலாமா?
ஆனால் இப்போதைக்கு இப்போ ரெண்டு தொகுதியை பற்றி பேசுகிறாங்க. ஒன்று கிழக்கு, திருச்சி கிழக்கு, நேரு, அன்பில் தர்மலிங்கம் அவங்களுடைய குடும்ப கோட்டையாக இருந்தது. அதுலேயும் விஜய் ஒரு சவாலாக உள்ள புகுந்து சாதிக்கணும்னு நினைக்கிறார். இன்னொரு பக்கம் விருகம்பாக்கம், விருகம்பாக்கத்தில் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே மாறி மாறி ஜெயிச்சிருக்கு. அந்த கோட்டைக்குள்ளேயும் நுழையணும். மெட்ராஸ் வந்து திமுகவோட கோட்டை அல்ல, நான் நினைச்சா உள்ள வருவேன் அப்படிங்கிறதையும் அந்த சவாலை கொடுக்க தயாராகிட்டாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் விஜயோட தவெக கட்சியில் வந்து யார் யார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டியிட போகிறாங்கிறதுக்கான விருப்ப மனு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து நடிகர் விஜய் எந்தெந்த தொகுதியில் நிற்க போறார் அப்படிங்கிற தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக ரெண்டு தொகுதி சொல்கிறாங்க வந்து, சிலர் ஒரு நாலு தொகுதி சொல்கிறாங்க, இன்னொரு சிலர் நாலு தொகுதி சொல்கிறாங்க வந்து.
ம்
ஸோ எந்தெந்த தொகுதியில் நிற்பார்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆத்தென்டிக்காக அவங்க தரப்புலேருந்து வர செய்திகள் அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ரெண்டு தொகுதிகள் சொல்கிறாங்க. ஒன்று திருச்சி கிழக்கு, இரண்டாவது விருகம்பாக்கம். இந்த ரெண்டு தொகுதிகளை தான் வந்து ரொம்ப இது கன்ஃபார்ம்டாக சொல்கிறாங்க. இதை தவிர வேதாரண்யம், வேளச்சேரி இப்படி சில தொகுதிகளை சொல்கிறாங்க. விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டியில அவங்க மாநாடு நடந்தது. அதனால அந்த மாதிரி சில தொகுதிகளும் சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிற தொகுதிகளில் வந்து அந்த திருச்சியை விட்டீங்கன்னா எல்லாமே வீல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், எல்லாத்துலேயும் இந்த வி சென்டிமெண்ட்டுக்காக சொல்கிறாங்க. ஜஸ்ட் we சென்டிமெண்ட்டுக்காக சொல்கிறாங்களா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதில் என்ன ஒரே விஷயம்னா, விருகம்பாக்கம் சொல்லும்போது வி சென்டிமெண்ட்டும் இருக்குது, அதில் இன்னொரு சென்டிமெண்ட்டும் இருக்குது. விஜய் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வயசு வரலாம், இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரலாம்.
வளர்ந்து ஸ்கூலில் படித்து அப்புறம் நடிகனாக போகிற வரலும் அங்கே தான் வாழ்ந்திருக்காரு. எங்கள் விருகம்பாக்கம் சாலி கிராமத்தில், விருகம்பாக்கம் சாலி கிராமம் ஸ்டேட் பேங்க் காலனி மூணாவது தெரு, அங்கே தான் அவருடைய எஸ்ஏசியோடைய வீடு. அந்த வீட்டில் தான் விஜய் வந்து வளர்ந்தது. அதனால அந்த தொகுதி வந்து அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது அவருடைய சென்டிமெண்ட்டாக சொல்லுவாங்க.
ஸோ அவரோட படித்த பசங்க எல்லாம் அங்கே இன்னும் அங்கே இருக்கலாம்.
அந்த ஒன்று அங்கே தான் இருக்காங்க. ஏன்னா அரசியலில் சென்டிமெண்ட் ஜாஸ்தியாக உண்டு. எல்லாருமே முத முதல்ல எலெக்ஷன் இருக்கும்போது சென்டிமெண்ட் ரொம்ப பார்ப்பாங்க. ஏதோ ஒன்று ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க அவங்க. உதாரணமாக கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் குளித்தலையில் தான் நின்னார். குளித்தலையில் நின்று தான் ஜெயிச்சார் ஐம்பத்தி ஏழில். அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷனில் தஞ்சாவூர் நின்னார், பரிசுத்த நாடார் அடித்து ஜெயிச்சார். அதெல்லாம் அடுத்த கதை. அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து முத முதல்ல பரங்கிமலை சென்ட் தாமஸ் மவுண்ட் நின்னார். அதுலேயே ரெண்டு தடவை நின்னார். அதுக்கு அடுத்த எலெக்ஷன் அங்கே தான் நின்னார். ஜெயலலிதா வந்து போடிநாயக்கனூரில் நின்னாங்க. விஜயகாந்த் வந்து விருத்தாச்சலத்தை நின்னார். இப்படி தலைவர்கள் வந்து முதல் தேர்தலுக்கு பிறகு அவங்க ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும். விஜய்க்கு வந்து காரணம் வந்து அவர் வாழ்ந்த வீடு, நிறையா அவருக்கு நாஸ்டாலஜிக் மெமரின்னு சொல்லுவாங்க, பழைய நினைவுகள் உள்ள ஒரு இடம். அதனால் விருகம்பாக்கத்தை சொல்கிறாங்க. விருகம்பாக்கம் தொகுதிங்கிறது முதல்ல வில்லிவாக்கத்தில் இருந்தது. வில்லிவாக்கம் தொகுதிங்கிறது தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தொகுதியாக இருந்தது. அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன் சொல்லுவாங்கல்ல, மறுசீரமைப்பு, அதில் விருகம்பாக்கம் தனியாக பிரிஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் பிரிஞ்சுது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மூணு தேர்தல் நடந்திருக்கு, பதினொன்று, பதினாறு, இப்போ இருபத்தி ஒன்று முடிஞ்சிருச்சு, அடுத்து இருபத்தாறு, இப்போ நந்தா நாலாவது தேர்தல். ஸோ விருகம்பாக்கம் தொகுதியை பொறுத்தவரை அது வந்து ஓரளவு வந்து சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியில் ஒதுக்குப்புறமான தொகுதி. அது ரொம்ப ஆரவாரம் இல்லாத தொகுதி. அதில் வந்து இந்த குறிப்பிட்ட பிரிவு ஜாஸ்தி, அந்த குறிப்பிட்ட பிரிவு ஜா கம்மி, அந்த மாதிரி ஒரு இதுவே இல்லை. அது எல்லா மக்களும் அங்கே இருக்காங்க. விஜய் வந்து அந்த தொகுதியை வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக நினைக்கிறாப்புல பேசிக்கிறாங்க. ஏன்னா அந்த நான் சொன்ன பாருங்க, ஸ்டேட் பேங்க் காலனி வீடு, அங்கே தான் விஜய் வந்து ரொம்ப சின்ன வயசில் அவரை பார்த்தவங்க எல்லாரும் இப்போவும் அங்கே இருக்காங்க. அவர் படித்தது பக்கத்தில் பால்லோக் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே வந்து தான் படிச்சிருக்காரு. ஒரு ப்ளூ யூனிஃபார்மு, ஒயிட் ஷர்ட்டு போட்டு சைக்கிள் எப்போ பார்த்தாலும் சைக்கிள் அங்கே சுற்றிட்டே இருப்பாராம். அங்கே உள்ள பெ பெரியவரெல்லாம் வந்து ஏன்ப்பா கிளாஸ் போய் ஏன் சுற்றிட்டு அப்பாட்ட சொல்லட்டுமான்னு, இல்லை அங்கிள் இங்கிள்னு ஓடுவாராம். சைக்கிள் அங்கே எப்போ பார்த்தாலும் அங்கேயே தான் சுற்றிட்டு இருப்பாராம். அதனால் அது வந்து அந்த ஏரியாவில் உள்ளவங்க இப்போ கூட சொல்கிறாங்க விஜய் இங்கே ரெகுலராக சுற்றுவார் அப்படின்ட்டு. அந்த வீட்டு மாடியில் தான் எஸ்ஏசியோட அம்மா இருந்திருக்காங்க. அந்த வீட்டில் எப்பயுமே கூட்டம் வரும். ஏன்னா எஸ்ஏசி வந்து நிறைய நீதிக்கு தண்டனை எல்லாம் எடுத்த காலம் அது. அங்கே வந்து நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்கும் டைரக்டரை பார்க்கறதுக்கு. இன்னொரு பக்கம் அவங்க எஸ்ஏசியோட அம்மா வந்து பெந்தகோஸ்ட் பிரிவை சேர்ந்தவங்க, ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் அவங்க. அதனால் இந்த வெள்ளையோட அணிந்த பெண்கள்லாம் நிறைய பேர் மாடிக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் எப்போ பார்த்தாலும் அவங்க வீடு வந்து பரபரப்பாகவே இருக்குமா. விஜய் வந்து பல நேரங்களில் அப்படியே ரவுண்ட்ஸில் சுற்றிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி தான் அவரை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட பால்லோக்கில் வந்து ஒரு ஹை ஸ்கூலும் பால்லோக்கு தான் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் காலேஜுக்கு போயிட்டார். அவருடைய முதல் ரெண்டு படங்கள் வரலும் அங்கே தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வெளியில் போயிட்டார். சொல்லப்போனால் ராஜேந்திரன், செல்வம் ரெண்டு டிரைவர் இருந்து இருந்திருக்காங்க. பிரீமியர் ஒன்று நைட்டு வண்டி வந்து எப்பயுமே அவங்க வீட்டு வாசல் இருக்குமா, அதை ஓட்டுனது ராஜேந்திரன் தான். அதே ராஜேந்திரன் தான் இப்போவும் விஜய்க்கு டிரைவர், அறுபது வயசுக்கு மேலே இருப்பார். இப்போவும் அதே டிரைவர் தான் விஜய்க்கு டிரைவராக இருக்கார். அது ரொம்ப சென்டிமெண்ட் பார்ப்பார் விஜய். அதுக்கப்புறம் ராஜான்னு ஒரு சமயக்காரர். இவங்க மூணு பேரும் அந்த வீட்டில் வந்து ரொம்ப ரெகுலராக இருப்பாங்களாம். அந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் டைரக்டர் செந்தில்நாதன். செந்தில்நாதன் வந்து அப்போல்லாம் பூந்தோட்ட காவல்காரன் மாதிரி படம்லாம் எடுத்திருந்தார். அவருடைய அசோசியேட் சா பின்னின்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ வந்து டிராவல்ஸ் வச்சுருக்காரு. அவர் வந்து எப்போ பார்த்தாலும் ட்ரை டைரக்டர் வீட்லேயே இருப்பாராம். அப்போ வந்து விஜயை ரெகுலராக பார்ப்பாராம். இந்த மாதிரி சைக்கிளை சுற்றுறது இதெல்லாம் நிறைய ரெகுலராக பார்த்துருக்காரு அவர். அந்த ஏரியா வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக பிடிக்குங்கிறதுனால நீங்கள் அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லி பிளான் அப்படி போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து அந்த தொகுதியில் வந்து ரொம்ப பெரிய தொகுதிகள், லிமிட்டட் தொகுதி தான். சாலிகிராமம் அப்புறம் இந்த பக்கம் ரொம்ப பெரிய தொகுதின்னு சொல்ல முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்லி ரெண்டு ரெண்டு டூ பாயிண்ட் சிக்ஸ்டி அது ஒரு தான் பாப்புலேஷன் அங்கே. அதனால் அந்த தொகுதியில் வந்து விஜய்க்கு சேஃபாக இருக்கும். ஏன்னா தெரிஞ்ச தொகுதி, எல்லா சந்துக்களும் அவருக்கு தெரியும். அதனால் அது வந்து உங்களுக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த தொகுதியை ப்ரிஃபர் பண்ணுறாரு.
சென்னையை பற்றி சொல்லும்போது எப்பவுமே சொல்லுவாங்க, சென்னை வந்து திமுகவோட கோட்டை அப்படிங்கிறது தான் பேர்.
ம்
அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆரே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பரங்கி மேலே நின்னா கூட திமுகலேருந்து பிரிஞ்சு அவர் தனியாக நிற்கும் போது வந்து அவர் சென்னை விட்டு வெளியே போயிட்டார். பிறகு திமுக கோட்டை அப்படிங்கிறதுல ஒரு உடைப்பை ஏற்படுத்தினவங்க ஜெயலலிதா தான். அவங்க தான் அப்புறம் ஆர்கே நகரில் கூட வந்து நின்னாங்க வந்து.
ம் ம்
இப்போ ஆனால் இப்போ திரும்பவும் அது திமுக கோட்டையாக தான் இருக்குது வந்து. பதினாறு தொகுதியிலும் பதினாறு தொகுதியுமே திமுக கையில் தான் இருக்குது. அதில் குறிப்பாக விருகம்பாக்கமும் கூட திமுக கையில் தான் இருக்குது. கடைசி எலெக்ஷனில் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க வந்து.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு திமுக கோட்டைக்குள்ளே விஜய் நிற்கிறத வந்து ஒரு ஒரு துணிஞ்சு எடுக்கிற ஒரு முடிவுன்னு பார்க்கலாமா, இல்லை ஒரு சவால்னு பார்க்கலாமா?
சவாலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் வந்து துணிச்சலாக வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மெட்ராஸில் வந்து அவர் ஒரு தொகுதியில் நின்னார்னா, பாதுகாப்பான ஒரு தொகுதியில் நின்னார்னா மெட்ராஸில் அந்த இம்பேக்ட் வந்து மற்ற தொகுதியிலையும் வரும். மெட்ராஸில் மொத்தம் பதினாறு தொகுதிகள். இந்த பதினாறு தொகுதியிலையும் அந்த இம்பேக்ட் இருக்கும். அது வந்து அவருடைய கட்சிக்கு பலமாகும். அதே சமயம் மெட்ராஸ் பக்கத்தில் இருக்க காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் அந்த ஏரியாவிலையும் அவருக்கு பலமாக இருக்கும். அதனால தான் மெட்ராஸை யோசிக்கிறாரு. மெட்ராஸில் என்னன்னா அந்த இது இருக்கும்ல, அந்த பாதிப்பு இருக்கும்ல, அதனால வந்து அதில் விஜய் வந்து தைரியமாக அவருக்கு என்ன நினைக்கிறார், மெட்ராஸில் நமக்கு வாய்ஸ் இருக்குது, நின்று பார்க்கலாம். ஏன்னா அவரை சுற்றி உள்ளவரெல்லாம் நீங்கள் மெட்ராஸில் நில்லுங்க. திமுகலாம் அப்படி இல்லை. எம்ஜிஆர் எப்பயுமே ஸ்மெல் பண்ணிட்டார், மெட்ராஸ் வந்து சரியாக வராது அப்படின்ட்டு. அதனால தான் அவர் வெளியில் போயிட்டார். ஆரம்பத்தில் அவர் வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் தான் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டார் எம்ஜிஆர். ஆண்டிப்பட்டி போனார், அப்புறம் மதுரை மேற்கு போனார், அப்படியே போயிட்டார் எம்ஜிஆர். பட் விஜயை பொறுத்தவரை தைரியமாக நின்று பார்த்தலாம்னு நினைக்கிறார். அதனால தான் மெட்ராஸ் ஒன்று ப்ரிஃபர் பண்ணுறாரு. இன்னொன்று என்னென்னா சென்ட்ரல் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு அங்கே ஒன்று ட்ரை பண்ணலாம். அங்கே இப்போ திருச்சிங்கிறது தமிழ்நாட்டுடைய மையப்பகுதி. நீங்கள் மையப்பகுதியில் நிற்கும்போது அதை அதை சுற்றி உள்ள பகுதிகளெல்லாம் அதோடைய அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு அவருக்கு அது சாதகமாக இருக்குங்கிறனால அடுத்த தொகுதி திருச்சி கிழக்க போறாருன்னு சொல்கிறாங்க.
சென்னையில் திமுக கோட்டைக்குள்ளே வந்து நிற்கிறது எப்படி ஒரு துணிச்சலான முடிவு, அதே மாதிரி திருச்சி கிழக்கில் நிற்கிறதும் இன்னொரு துணிச்சலான முடிவுன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு, ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு வருது, கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு லீடிங்கில் வந்து திமுக ஜெயிச்சிருக்கு வந்து.
ஜெயிச்சிருக்கு.
இப்போ அங்கே போய் நிற்க போறாரு, எப்படி பார்க்குறீங்க?
அங்கே அதிமுகவும் ஜெயிச்சிருக்கு, வெல்லமண்டி நடராஜனும் ஜெயிச்சிருக்காரு அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல. ஸோ திருச்சி அந்த தொகுதி ஏன் ப்ரிஃபர் பண்றாருங்கிறது ஒரு காரணம் சொல்றாங்க. அந்த தொகுதியில வந்து ஒரு காஸ்மாபாலிட்டன் அவுட்லுக்குள்ள தொகுதி அது. அங்கே வந்து தெலுங்கு செட்டியார் இருக்காங்க, பிராமின்ஸ் இருக்காங்க, எஸ்சி எஸ்டி இருக்காங்க, அப்புறம் நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் தொழில் பண்றவங்க இருக்காங்களாம். அங்கே வந்து ஏரியா சின்னது, ஆனால் அடர்த்தியான பாப்புலேஷன் உள்ள தொகுதி அது. அதாவது மெயின் கார்டு கேட் இருக்குல்ல, மெயின் கார்டு கேட்டோடைய கிழக்கு பகுதியெல்லாம் கிழக்கு திருச்சி, மேற்கு பகுதியெல்லாம் திருச்சி மேற்கு, அப்படிதான் இது சொல்கிறாங்க. அங்கே வந்து மிகப்பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சு திரும்பி வந்தீங்கன்னா எல்லா சாமானும், கல்யாண சாமான் அத்தனையும் வாங்கிடலாமா. அதாவது உச்சி பிள்ளையார் கோயிலில் இருந்து ஆரம்பித்து போகுமா அது அந்த மார்க்கெட் சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு பரபரப்பான ஏரியா. அதில் வந்து அங்கே வந்து நான் சொன்ன எல்லா கேஸ்டுகளும் அங்கே இருந்தாலும் பரவலாக வந்து கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. அங்கே கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறதுனால அங்கே வந்து பிஷப் ஹெப்பர் ஸ்கூல் இருக்குது, பிஷப் ஹெப்பர் காலேஜ் இருக்குது, அப்புறம் சென்ட் ஜோசப் காலேஜ் இருக்குது. அதனால அங்கே கிறிஸ்டியன் பாப்புலேஷன் பரவலாகவே சிட்டியில் இருக்குது. அதுவும் ஒரு காரணம். திருச்சியை பொறுத்தவரை அங்கே வந்து ஏற்கனவே வந்து நேருவுடைய கோட்டை இது, அப்புறம் அன்பில் தர்மலிங்கத்தோட கோட்டை, இப்போ அவருடைய வாரிசுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளார விஜய் உள்ளே போறாரு. இது ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து திருவெறும்பூர், நேரு வந்து திருச்சி மேற்கு. ஏற்கனவே திருச்சியில பக்கத்தில் லால்குடியிலேயே நேரு நின்று ஜெயிச்சிருக்காரு. ஸோ நேரு வெற்றி தோல்வி ரெண்டுமே உண்டு அவருக்கு. ஸோ திருச்சி முழுக்கவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டாமினேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அதனால வந்து இவங்க ரொம்ப துணிச்சலான முடிவு கூட அது. அங்கே பூந்து பார்த்தலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு முடிவாக தான் தெரியுது. இது வந்து எந்த அளவுக்கு விஜய்க்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து அங்கே கிறிஸ்டியன் பாப்புலேஷன் கணிசமாக எல்லா ஏரியாவிலையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்பில் தர்மலிங்கம் அங்கே விதை போட்டது அன்பில் தர்மலிங்கம் தான். அன்பில் தர்மலிங்கம், அப்புறம் அன்பில் பெரியசாமி, பொய்யாமொழியோட பிரதர், எங்கர் பிரதர் அன்பில் பெரியசாமி, அவருன்னு அவரு நின்று ஜெயிச்சிருக்காரு. பெரியசாமி ரெண்டு மூணு எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காரு, பொய்யாமொழியும் ஜெயிச்சிருக்காரு. இப்போ மகேஷ் வந்து திருவெறும்பூர்ல ஜெயிச்சிருக்காரு. எல்லாம் திருச்சியில் வந்து திமுகவுடைய பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயம் வெல்லமண்டி நடராஜன் அங்கே ஒன் ஆர் டூ டைம்ஸ் ஜெயிச்சிருக்காரு. அதனால திருச்சிங்கிறது வந்து திமுக கோட்டையாக தான் இருக்குது. ஆனால் விஜய் வந்து அங்கே பூந்து நம்ம வந்து ஒரு கை பார்க்கலாங்கிற தைரியமும் தெரியுது.
பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கருணாநிதி, எம்ஜிஆர், விஜயகாந்த் இவங்க யாருமே வந்து இரண்டு ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டதில்லை. எப்பவுமே ஒரு ஒரு தொகுதியில தான் போட்டி போட்டிருக்காங்க.
ம்
ஜெயலலிதா மட்டும்தான் ஒரு ரெண்டு தொகுதிக்கு மேலே நாமினேட் பண்ணாங்க வந்து. அப்புறம் அது இது எப்பவுமே இந்த ரெண்டு தொகுதியில் போட்டி போடும்போது என்ன நமக்கு ஒரு கருத்து வருதுன்னா, அவங்களுக்கு ஒரு வெற்றி தோல்வி சம்பந்தம் ஒரு பயம் இருக்குது.
ஆமாம்,
சரி, ஒன்றில் தோத்தா ஒன்றில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் போட்டுவாங்க. இப்போ ராகுல் காந்தியை பார்த்தீங்கன்னா அவங்க Not ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு நின்னாரு, ஒன்றில் தோத்து போனார் முதல்ல, இப்போ ரெண்டுலையுமே ஜெயிச்சார். இப்போ
ஸோ விஜய்க்கு வந்து ஒரு ஒரு பயம் இருக்குன்னு எதிர் எடுத்துக்கலாமா ரெண்டு தொகுதியில் நிற்கிற போது?
இல்லை அப்படியே எடுத்துக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாம். ஜெயலலிதா சொல்ல நாலு தொகுதியில் ஒரு தடவை நின்னாங்க. நாலு தொகுதியில் நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட்ல அது தான்சி வழக்கு வந்த நேரம் அது நான்கு தொகுதிகளில் நின்று பார்த்தாங்க. கண்டஸ்ட்லாம் பண்ண போறேன்னு சொல்லி எல்லாம் அறிவிப்புலாம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிட்டாங்க, வழக்கு வந்துருச்சு. அது அப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். அதாவது பயம் வந்துருச்சா, ஒரு பாதுகாப்புக்காக செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லலாம். அல்லது நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுடைய கேபிட்டல்லையும் தனக்கு ஒரு இடம் இருக்கணும், அதை அதோட பாதிப்பு மற்ற தொகுதியில் இருக்கும். அதே மாதிரி சென்ட்ரல் தமிழ்நாடுலேயும் ஒரு இடம் வேணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்கலாம். அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம், அல்லது பயமாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நுணுக்கமான விஷயம், அவங்களுக்கு தான் தெரியும் ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்ட்டு. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். அவங்க வந்து ஏன்னா அவங்க வந்து ஒன் மேன் ஷோ மாதிரி, விஜய் கட்சிங்கிறது ஒன் மேன் ஷோ. இந்த ஒரு ஆளை நம்பியே தான் அவங்க the whole இது இருக்குது, அந்த கட்சி இருக்குது. ஸோ அவரை எவ்வளோ பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க அவங்க. இப்போ ரெண்டு தொகுதினா குறைஞ்சபட்சம் ஒரு செய்தி படித்தேன், கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளில் அவருடைய பாதிப்பு அந்த பக்கத்து தொகுதி எல்லாத்துலேயும் இருக்கும். அதை அவங்க பயன்படுத்திக்க கூட நினைக்கலாம்ல. எலெக்ஷனில் நீங்கள் ரெண்டு ஜெயிச்சா அப்புறம் ஒன்று வித்ரா பண்ணிக்கலாம், அது வேற கதை. முதல்ல வந்து அதை எவ்வளோ மேக்சிமம் அவருடைய புகழை அறுவடை பண்ணலாங்கிற கூட இருக்கலாம்ல.
விஷயானந்த் என்ன சொல்லாருன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு தொகுதியிலையும் கூட தலைவர் நிற்பார் வந்து, ஆனால் நாலு தொகுதிக்கு மேலே நிற்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், இல்லை அது உண்மைதான். அது தலைவர்கள் எப்பயுமே அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்கள் நினச்ச எல்லா எல்லா தொகுதியும் வந்து நிற்கலாம்னு. விஜய் எல்லா தொகுதியிலும் நின்று ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவர் நின்று ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கட்சிக்காரங்க எல்லாத்துலையும் நின்று ஜெயிப்பாங்களாங்கிறது அது மில்லியன் டாலர் கொஸ்டின். அது அவர் நின்று ஜெயிப்பலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த முகத்துக்கு எல்லா தொகுதியிலையும் ஒரு சினிமா முகம் இருக்குது, ஓட்டு போடலாம், ஜெயிக்கலாம், அது வேற விஷயம். பட் எல்லா தொகுதிகளையுமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
திரும்பவும் நம்ம சென்னைக்குள்ளே வந்தோம் அப்படின்னா இப்போ விருகம்பாக்கத்தில் வந்து கடந்த எலெக்ஷனில் வந்து இவர் சினேகன் இருக்கார். ஒரு சினிமா முகம்னா அவர் தான் வந்து ஒரு மக்கள் நீதி மையத்தில் வந்து நின்னார், ஒரு பதினேழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு வந்து.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்கள் அங்கே இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் வந்து. எப்படி பார்க்குறீங்க இந்த எலெக்ஷன் விஜய் நின்னா அங்கே எப்படி இருக்கும்?
விருகம்பாக்கத்தில் வந்து இந்த தமிழ்நாடு வணிக வணிக சங்க பேரவையோட தலைவர் விக்ரமராஜாவோட பையன் வந்து பிரபாகர் ராஜா, அவருடைய மகன் பிரபாகர் ராஜா வந்து இந்த முறை வந்து போன முறை வந்து ஏடிஎம்கே வசம் இருந்தது. அந்த ஏடிஎம்கே வசம் இருந்தது. பிரபாகர் ராஜா வந்து நல்ல ஓட்டு வாங்கிறாரு, எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பத்தோரு ஓட்டு வாங்கியிருக்காரு. விருகை ரவி வந்து போன தடவை ஜெயிச்சவர், அதாவது பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சவர். அடுத்த முறை ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. சினேகன் வந்து பதினாறாயிரத்தி சொச்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு சினேகன். ஸோ சொல்லப்போனால் வந்து சினேகன் மா டீசெண்டாக வாங்கியிருக்காரு. பட் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழிசை சவுந்தரராஜன் அங்கே பத்தொம்போதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அதே தொகுதியில் தான் இருந்திருக்காங்க, பத்தொம்போதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அங்கே வந்து டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு ஓட்டு, விருகை ரவி, தனசேகரன் இவங்க ரெண்டு பேருமே அந்த ஏரியாவில் வந்து பாப்புலரான ஆட்கள். ரெண்டு பேரும் வந்து நல்ல ஓட்டு வாங்குவாங்க. இப்போ வந்து பிரபாகர் ராஜா வந்திருக்காரு, அவருக்கும் ஒரு பெரிய பேஸ் இருக்குது. அதனால வந்து அங்கே டிஎம்கே ஏடிஎம்கேவும் சமமான அளவு பேஸ் இருக்குது. அதில் தமிழிசை சவுந்தரராஜன் அங்கே வந்து அங்கே டி பிஜேபியோ அல்லது வேறு எந்த மக்கள் நீதி மையமோ அதெல்லாம் ஒன்றும் அங்கே வாய்ப்பே இல்லை. எந்த விதமான அங்கே இதுவே இல்லை, பேஸே இல்லை அவங்களுக்கு. திரும்ப திரும்ப ஏடிஎம்கே டிஎம்கே தான் அங்கே பேஸு. அதில் விஜய் என்ன பண்ண போறார்? ஏன்னா அந்த அந்த பேஸ் வந்து அவங்க ரெண்டு இந்த ரெண்டு கட்சி, ஏன்னா உள்ளூர் க ரெண்டு பேருமே உள்ளூரில் சுற்றுறவங்க, தொகுதியில் எல்லாருக்கும் அடையாளம் தெரியும், ரெண்டு பேருமே எல்லாருக்கும் தெரியும். அதனால வந்து அவங்க நல்லது கெட்டதுல தான் முதல்ல வந்துடுவாங்க. நானே அடிக்கடி அங்கே பார்த்துருக்கேன். ஸோ அவங்கள தாண்டி இவர் வந்து எப்படி வந்து அந்த மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது. அஃப்கோர்ஸ் விஜய்ங்கிற முகம் இருக்குது பாருங்க, முகம் அந்த. ஆனால் அவருடைய ஏரியா வந்து சாலிகிராமம் தான், விஜயோடைய ஏரியா சாலிகிராமம் தான். சாலிகிராமத்தை தாண்டி அந்த ஏரியாவில் வந்து எப்படி வந்து இவர் வந்து அவருடைய தன்னுடைய செல்வாக்கை காட்ட போகிறாருங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினாக தான் தெரியுது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இதே விருகம்பாக்கம் தொகுதியில் கண்ணம்மா தெருவில் தான் விஜயகாந்த் வீடு இருக்குது. பிரேமலதா இப்பவும் அந்த வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் அங்கே தேமுதிக ஓட்டு அந்த தொகுதியில் இவங்களுக்கு இல்லை. தேமுதிக ஒன் ஆர் டூ டைம்ஸ்னு ரொம்ப மோசமாக தோத்துச்சு. ஒரே ஒரு முறை தேமுதிக வந்து அதிமுக சப்போர்ட்டோட ஜெயிச்சாங்க. மற்றபடி தேமுதிக தனியான்னா அங்கே ரெண்டாயிரம் ஓட்டுக்கு மேலே கிடையவே கிடையாது. கண்ணம்மாள் தெரு வந்து அந்த இவங்க ஏரியாவில் தான் இருக்குது. விஜய் வந்து அந்த சென்டிமெண்ட்டையும் யோசனை பண்ணியிருக்கலாம். என்னதான் இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் தனக்கு தன்னுடைய கேரியரை ஆரம்பிக்கும் போது விஜயகாந்த் வந்து துணையாக இருந்தார். அதனால வந்து அவருக்கு ஒரு ஒரு விதத்தில் குரு மாதிரி. அதனால வந்து அந்த அந்த தொகுதியை கூட அதுக்கும் ஒரு ப்ரிஃபர் பண்ணியிருக்கலாம். அந்த அதுக்கும் ஒரு காரணமாக சொல்லலாம். ஆனால் இப்போதைக்கு இப்போ ரெண்டு தொகுதியை பற்றி பேசுகிறாங்க. ஒன்று கிழக்கு, திருச்சி கிழக்கு. அது வந்து நேரு, அன்பில் தர்மலிங்கம் அவங்களுடைய குடும்ப கோட்டையாக இருந்தது. அதுலேயும் விஜய் ஒரு சவாலாக உள்ளே புகுந்து சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் விருகம்பாக்கம், விருகம்பாக்கத்தில் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே மாறி மாறி ஜெயிச்சிருக்கு. அந்த கோட்டைக்குள்ளேயும் நுழையணும். மெட்ராஸ் வந்து திமுகவோட கோட்டை அல்ல, நான் நினச்சா உள்ளே வருவேன் அப்படிங்கிறதையும் அந்த சவாலை கொடுக்க தயாராகிட்டார். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வணக்கம்.